எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு அழகான ஆலயத்துக்கு முன்னாலே நின்று நான் தேவனுடைய வார்த்தையை பேசுவதை குறித்து சந்தோஷப்படுகிறேன். கிளிநொச்சி ஆனை விழுந்தான் குளம் என்று சொல்லுகிறதான இடத்துல அருமையான ஒரு அழகான ஒரு பிரம்மாண்டமான ஆலயத்தை பாஸ்டர் ராஜ்குமார் அவர்கள் தேவனுடைய கிருபையினால் கட்டி இந்த பகுதியிலே தேவனுடைய ஊழியத்தை பல ஆண்டுகளாக தேவ பணியை செய்து வருகிறதை குறித்து நான் சந்தோஷப்படுகிறேன். நானும் அவர்களோடு சேர்ந்து இந்த மாதம் 26, 27ஆம் தேதிகளில் சுவிசேஷ பணியை முன்னெடுத்து போக, சுவிசேஷ கூட்டங்களை அங்கே முன்னெடுத்து போக தேவன் எனக்கும் கிருபை அளித்ததற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒவ்வொரு ஊழியனுடைய விருப்பம் தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுவதே. ஒவ்வொரு ஊழியனுக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, அழிந்து போகிற ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட வேணும். ஒவ்வொரு ஊழியனுடைய ஒரு பெரிய இதய துடிப்பு, ஆண்டவருக்காக ஏதாவது செய்துவிட வேண்டும், எப்படியாவது சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்ற பாரம். இன்னும் பலருடைய உள்ளத்தில் இருக்கிற ஆசை, என் ஆண்டவருக்காக ஒரு ஆலயத்தை கட்டி பார்க்க வேண்டும் என்ற ஒரு பெரிய ஆர்வமும் ஆசையும். ஆகவே இந்த உலகத்துல பலருக்கு பலவிதமான ஆசைகள். ஆனால் தேவனுடைய ஊழியர்களுக்கு ஒரு அழகான ஆலயத்தை கட்டுவதில், தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதில், தேவனுடைய ராஜ்யத்துக்காக வேலை செய்வதில் அவர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அந்த விளைவாகத்தான் நான் நினைக்கிறேன் பாஸ்டர் ராஜ்குமாரும் தேவனுடைய ஊழியத்தை இந்த பகுதியில நிறைவேற்றி ஆண்டவருக்கும் ஒரு பெரிய ஆலயத்தை கட்டியிருப்பதை குறித்து நான் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். ஆகவே இந்த இடத்துல நான் வருகிற போதும் இவர்களோடு இணைந்து ஊழியம் செய்வதிலும் நானும் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நானும் நீங்களும் தேவனுடைய ராஜ்யத்தின் பணியை நிறைவேற்றுவதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். நற்செய்தியை அறிவிக்கிறதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை அழைத்து தம்மோடு இருக்கவும், பிரசங்கம் பண்ணும்படியாகவும், வியாதிஸ்தர்களை குணமாக்கவும், பிசாசின் வல்லமையிலே அகப்பட்ட யாவரையும் விடுதலையாக்கும்படிக்காக நமக்கு அதிகாரத்தை வல்லமையை கொடுத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். மாற்குவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்துல, மத்தேயு சுவிசேஷம் 10வது அதிகாரம் முதல் 2 வசனங்கள் எல்லாம் வாசித்து பாருங்கள். இயேசு தம்முடைய சீசர்களை தமக்கென்று தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தார், வல்லமையை கொடுத்தார். தம்மை போல அவர்களும் ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களையும் ஏற்படுத்தினார். அவர்களை ஏற்படுத்தின ஆண்டவர் தான் மத்தேயுவின் புத்தகம் 28ஆம் அதிகாரம் 18, 19, 20 வசனங்களில் வாசிப்போம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் புறப்பட்டு போய் சகல சிருஷ்டிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் தேசங்களுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொன்னார். அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் எங்கும் புறப்பட்டு சென்று இயேசுவே கர்த்தர் என்று சொல்லி அவர்கள் பிரசங்கித்த போது அந்த தேவனுடைய வார்த்தைக்கு ஆதாரமாக அடையாளமாக தேவன் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். குருடர்களை கண்களை திறந்தார், செவிடர்களின் காதுகளை கேட்க பண்ணினார், ஊமையர்கள் பேசினார்கள், நொண்டிகள் நடந்தார்கள், குஷ்டரோகங்கள் சொஸ்தமானது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் தேவனுடைய வார்த்தைக்கு நானும் நீங்களும் கீழ்ப்படிந்து இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற போது தேவன் நமக்கு கொடுத்த அதிகாரமும் வல்லமையும் வெளிப்படுகிறதாக நாம் பார்க்கிறோம். தேவனே எங்களோடு கூட இருந்து நம்முடைய கரங்களுக்கூடாகவும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து இந்த சுவிசேஷத்தை சொல்லி பாருங்கள், ராஜ்யத்தின் வேலையை செய்து பாருங்கள். தேவன் உங்களையும் பயன்படுத்துகிற காலம். நீங்களும் தேவனுக்காக இந்த உலகத்திலே தேவ ராஜ்யத்தை கட்டும்படி உங்கள் கரங்களுக்கூடாகவும் காரியங்களை செய்வார். ஒரு மனிதனுக்கூடாக தேவன் எவ்வளவு பலமான காரியத்தை செய்கிறார், எவ்வளவு பெரிதான ராஜ்யத்தின் வேலைகளை நிறைவேற்றுகிறார், எவ்வளவு பெரிதான ஆலயத்தை கட்டுகிறார், பல ஆத்துமாக்களை ரட்சிக்கிறாரே. இதை விட சந்தோஷமானது, இதை விட மகிழ்ச்சியானது, இதை விட வெற்றியானது இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. ஆகவே எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்க ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? இது கால பரியந்தமும் தேவனுடைய ஊழியத்தை நீங்கள் செய்து கொண்டு வருவீர்களா இருந்தால் இன்னும் தேவனுடைய வார்த்தையில பலனடையுங்கள். நீங்கள் உங்களுக்கு முன்னாக இருக்கிற கிராமங்கள் பட்டணங்கள் தோறும் செல்லுங்கள், சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். ஒருவேளையில் இந்த சுவிசேஷத்தை இன்னும் ஒருவருக்கு பிரசங்கியாமல் இருந்தால், உங்களுக்கு முன்னே இருக்கிறவர்களுக்கு இந்த நற்செய்தியை சொல்லாமல் இருந்தால், இன்றைக்கு இந்த சுவிசேஷத்தை பேசுங்கள், இயேசுவை சொல்லுங்கள், ஆண்டவருக்கென்று சொல்லி ஜனங்களை விடுதலையாக்குங்கள். கர்த்தர் உங்களுக்குடைய கரத்துக்கூடாக, உங்கள் வாழ்க்கை கூடாக, உங்கள் ஊழியத்துக்கூடாக தேவன் பலமான அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார். நான் இப்பொழுது ஜெபிக்க போகிறேன். தேவன் தாமே இந்த நாளிலும் உங்களையும் கூட இருந்து உங்களையும் பயன்படுத்தவர் வல்லவராயிருக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய தேவ ஊழியர்களுக்காக ஸ்தோத்திரம். அவர்கள் செய்கிற பணிகளுக்காக ஸ்தோத்திரம். அவர்களுக்கூடாக உம்முடைய ராஜ்யத்தை கட்டுகிறதனால் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் இந்த நாட்களில யார் யார் உம்முடைய ஊழியத்துக்காக எழும்புகிறார்களோ, சுவிசேஷத்துக்காக எழும்புகிறார்களோ, உம்முடைய நாமத்தை மற்றவர்களுக்கு உயர்த்தி ஆண்டவரை பறைசாற்றுகிறார்களோ, தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய கரங்களுக்கூடாம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் வெளிப்படுத்துவீராக. அவர்கள் ஊழியத்துக்கூடாகவும் தேவன் பலமான காரியங்களை செய்வீராக. என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், அதைவிட பெரிய காரியங்களை செய்வான் என்பதை போல உம்முடைய பிள்ளைகளை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை நிறைவேற்றுவீராக. தேவன் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து தேவன் வழி நடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நீங்களும் கர்த்தருக்காக எழும்புங்கள், அவருடைய ராஜ்யத்தின் பணியை நிறைவேற்றுங்கள். தேவன் உங்களோடு கூட இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களினாலும் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவார். ஆமென், ஆமென்.